Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் விநாயக பெருமானின் சோடச நாமாக்களுள் ஹேரம்பர் என்ற நாமாவளியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஹேரம்பர் என்ற வார்த்தைக்கு இன்று வரை சரியான அர்த்தம் தரப்படவில்லை என்றே தோன்றுகிறது. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுதிய மந்திர சாஸ்திர மகா பண்டிதரான ஸ்ரீ பாஸ்கரராயர் சுவாமிகள் தான் ஸ்ரீ கணேச சகஸ்ரநாமத்திற்கும் பாஷ்யம் எழுதினார். அதில் ஹேரம்ப நாமாக்கு என்ன பாஷ்யம் செய்திருக்கிறார் என்று பார்த்தால், ஹேரம்பர் சைவ சாஸ்திர பிரவர்த்தகர், சைவ ஆகமத்தை தோற்றுவித்தவர் என்றும் அபரிதமான சௌரியம் படைத்தவர், அதாவது சூரத்தன்மை படைத்தவர் என்றும் அந்த பாஷ்யத்தில் அர்த்தம் பண்ணியிருக்கிறது. இது ஹேரம்ப என்ற வார்த்தைக்கு நேரடியான அர்த்தம் இல்லை என்று பலரது கருத்து. ஆராய்ச்சியாளர்கள் தமிழில் எருமை என்ற வார்த்தைதான் ஹேரம்பர் ஆயிற்று என விளக்குகிறார்கள். சமஸ்கிருதத்தின் பெருமையே எல்லா வார்த்தைகளுக்கும் பெயர்களுக்கும் அவற்றின் அக்ஷரங்களை நன்றாக பிரித்து அர்த்தம் சொல்ல முடிவதுதான் என்றாலும் அப்படி இல்லாத எக்ஸம்ஷன்களும் இருக்கின்றன. இன்ன காரணத்தால் இப்படி பெயர் என தாது பிரித்து சொல்ல முடிவதை யௌகிகம் என்பார்கள். எட்டிமாலஜிக்கல் ஆக டிரைவ் பண்ணக்கூடியது யௌகிகம். அப்படி இல்லாமல் என்ன காரணமோ தெரியவில்லை, இந்த வார்த்தைக்கு இப்படித்தான் அர்த்தம், இந்த பேர் இன்ன பேர் வழியைத்தான் குறிப்பிடுகிறது என்று இருப்பவை. ரூடி ஹேரம்ப என்ற வார்த்தை இந்த ரூடியில் வருவதாகவே தோன்றுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்திற்கு முன்பு இந்திரபிரஸ்தத்திலிருந்து ஆட்சி நடத்திய போது யுதிஷ்டிரர் ராஜசூய யாகம் நடத்த எண்ணி அதற்காக 4 திசைகளிலும் உள்ள ராஜாக்களையும் ஜெயித்து கொண்டு வருமாறு தனது 4 தம்பிகளையும் அனுப்பினார். அப்படி பாரத தேசத்தில் தட்சிண திசைக்கு போய் அங்கிருந்த மன்னர்களை ஜெயித்தவன் சகாதேவன். அவன் ஜெயித்த ராஜ்யங்களுள் ஒன்றுக்கு ஹேரம்பம் என பாரதம் பெயர் கொடுத்துள்ளது. அதுதான் பிற்காலத்தில் மைசூர் ஆனது. மைசூர் என்பது மகிஷூர், மகிஷ ஊர் என்பதன் திரிபுதான். மகிஷம் என்றால் எருமை. ஹேரம்ப தேசந்தானே எருமை சம்பந்தமுள்ள ஊர். அந்த ஹேரம்ப ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள் சகாதேவனிடம் தோற்று போனார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களை பற்றி மிகவும் தற்பெருமை பேசிக்கொண்டார்கள். அன்றிலிருந்து தற்பெருமை பேசுபவர்களை, ஓஹோ நீ ஹேரம்ப நாட்டைச் சேர்ந்தவனா என்ற வழக்கம் இருந்தது. அந்த தேசத்திலே விக்னேஸ்வரருடைய எந்த ரூப பேதம் ரொம்பவும் பூஜிக்கப்பட்டதோ அதற்கு ஹேரம்ப கணபதி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. இப்படியாக ஆராய்ச்சியாளர்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையில் மேற்கண்ட கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஹேரம்ப என்ற சப்தம் நன்றாக இருக்கோ, அதில் காம்பீரியம் மாதுரியம் இருக்கோ, என்னை அப்படி கூப்பிட்டால் பொருத்தமாக இருக்கோ, பின்னர் இதற்கு ஏன் ஆராய்ச்சி, அர்த்தம், டிக்ஷனரி எல்லாம் பார்ப்பானேன் என்று விக்னேஸ்வரரே சொல்லி பெயர் வைத்து கொண்டார் போல் இருக்கிறது. ஹேரம்ப நாட்டுவாசியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாரத தேசம் முழுக்கவே பிரசித்தமாகிவிட்டவர் ஹேரம்பர். பால கணபதியில் ஆரம்பித்து சோடச கணபதிகள் 16 பேர்களில் ஹேரம்பரும் எப்படியோ இடம்பெற்று விட்டார். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.